தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. புனிதத்தையும் புனிதமான நன்மைத்தனங்களை எங்கள் வாழ்வில் குடும்பத்தில் அளவுக்கு அதிகமாய் கொடுக்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், ஆட்சிப்படுத்துகிறோம். எங்கள் உள்ளங்களை இல்லங்களை ஆசீர்வதிப்பீராக. எங்கள் ஒவ்வொருவரையும் பொறுப்பெடுப்பீராக. நாங்கள் ஒவ்வொருவரும் திடமடைய, பலமடைய, ஆசீர்வாதமாயிருக்க எங்களை வழி நடத்துவீராக. வாழுகிற தெய்வம், வாழ்வின் நிறைவையும் ஆசீர்வாதத்தையும் காண்கிற தெய்வம் எங்களோடு எங்கள் குடும்பத்தோடு பயணிப்பீராக. உம்முடைய அன்பிலே, இரக்கத்திலே, ஆசீர்வாதத்திலே வளருகிறவர்களாய் வாழுகிறவர்களாய் எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றுவீராக. இந்த நாள் முழுவதும் எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் இருந்த தொழுநோயின் செயல்பாடுகள், தொழுநோயின் எண்ணங்கள், தொழுநோயின் பேச்சுகள் மாறியதே, மறைந்ததே நன்றியப்பா. இரவை பொறுப்பெடுங்க, இரவை ஆசீர்வதியுங்க, இரவை உமக்கு சொந்தமாக்குங்கப்பா. மன நிறைவோடு மன நிம்மதியோடு நாங்கள் உறங்க நீரே எங்களுக்கு காவலாயிருப்பீராக. உம்முடைய பரிசுத்த தூதர்கள் எங்களை சூழ்ந்திருப்பார்களாக. அன்பை வெளிப்படுத்துகிற, ஆசீர்வாதத்தை உணர்த்துகிற கனவுகளை நாங்கள் பெற்றுக்கொள்வோமாக. புனிதர்கள் மறை சாட்சிகள் இந்த இரவுக்காக பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரை இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.